அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண ஜாதகமும் யோகமான ஜாதகமாக மாற என்ன செய்ய வேண்டும், அதை பத்தி தாங்க பார்க்க போறோம். பிறந்த நேரமும் தேதியும் தெரிந்தவர்கள் அனைவருக்குமே ஜாதகம் என்ற ஒன்று கண்டிப்பாக இருக்கும். நாம் பிறந்த நேரத்தை பொறுத்து கிரகங்களின் அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை கணித்து கூறுவது ஜாதகம். இந்த கிரகங்களின் அமைப்பு எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கையும் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதனால் தான் எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அதற்கு முன்பாக ஜாதகம் பார்த்து பிறகுதான் செய்ய வேண்டும் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட ஜாதகங்களில் யோகமான ஜாதகம் என்று இருக்கும், சாபம் பெற்ற ஜாதகம் என்றும் இருக்கும், கிரக நிலைகள் சரியில்லாத ஜாதகமும் இருக்கும் என்று கூறிக்கொண்டே செல்லலாம். அந்த வகையில் நம்முடைய ஜாதகம் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் அதை யோகமாக மாற்றுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். அனைத்து கிரகங்களும் சாதகமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை தான் யோகமான ஜாதகம் என்று கூறுவோம். அப்படிப்பட்டவர்கள் செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அதில் அதில் வெற்றிகள் உண்டாகும். அவர்களுக்கு எந்தவித தடைகளுமே ஏற்படாது. சுப நிகழ்ச்சிகள் தடையில்லாமல் நடைபெறும். எந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுதும் அதனால் எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாது. அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விதமான செல்வங்களும் அவர்களுடைய தேவைக்கு ஏற்றாற் போல கிடைக்கும் என்றே கூறலாம். அப்படிப்பட்ட யோகமான ஜாதகமாக நம்முடைய ஜாதகமும் மாற செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இப்போது பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை வைகாசி மாதம் முதல் நாள், அதாவது இன்று மே பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை, இன்று மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து இரவு பதினோரு மணிக்குள் செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் எந்த நேரம் தங்களுடைய வசதிக்கு ஏற்ற நேரமோ அந்த நேரத்தில் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் மூன்று அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு தங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களின் ஜாதகத்தையும் எடுத்து பூஜை அறையில் வைக்க வேண்டும். எந்த இடத்தில் வேண்டுமானாலும் வைக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக இதற்கு ஒரு வெள்ளை பட்டு துணி வேண்டும். அந்த பட்டு துணியை எடுத்து அதில் நவதானியங்களை கொட்டி வெள்ளை நிற நூலால் மூட்டையாக கட்டிக்கொள்ளுங்கள். இந்த மூட்டையை ஜாதகத்தின் மேல் வைக்க வேண்டும். அனைத்து ஜாதகத்திற்கு மேலும் இந்த மூட்டை இருப்பது போல பார்த்து கொள்ள வேண்டும். வெள்ளை பட்டு துணி கிடைக்காத பட்சத்தில் சுத்தமான வெள்ளை துணியிலுமே நவதானியங்களை வைத்து மூட்டையாக கட்டலாம். இன்று இரவு முழுவதுமே இந்த ஜாதகமும் நவதானிய மூட்டையும் அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். மறுநாள் காலையில், அதாவது நாளை வெள்ளிக்கிழமை, சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி சாம்பிராணி தூபம் அனைத்தும் காட்டி முடித்த பிறகு பயபக்தியோடு ஜாதகத்தை எடுத்து எங்கு வைப்போமோ அங்கு வைத்து விட வேண்டும். நவதானியத்தை பறவைகளுக்கு தானமாக தர வேண்டும். துணியை ஓடுகிற நீரில் போட்டுவிட வேண்டும். இந்த முறையில் மூல நட்சத்திரமும் திருதியும் திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் ஜாதகத்தை வைத்து பரிகாரம் செய்யும் போது அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அனைத்தும் மாறி யோகமான ஜாதகமாக மாறும். வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாவதற்கும் சுப காரியங்கள் தடையின்றி நடைபெறுவதற்கும் அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று சிறப்பாக வாழ்வதற்கும் நம்முடைய ஜாதகத்தை யோகமான ஜாதகமாக மாற்ற இந்த பரிகாரத்தை முழு மனதோடு செய்யலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.